கடைசியில விளக்கம் சொல்றதுக்கு விதவிதமா விளக்கம் சொல்றதுக்கு ஆள் இறக்கி விட்டுறாங்க. அந்த டுமிலிசை சவுண்டராஜன் ஒரு ஆள் இருக்காங்க, ஒரு அம்மா. அந்த அம்மா என்ன சொல்லுது, பதினஞ்சு லட்சம் ரூபா போடுறதா நாங்க சொல்லவே இல்லையே, மோடி அப்படி சொல்லவே இல்லையே. எவ்வளவு பெரிய முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறாங்கன்னு பாத்தீங்களா? சொல்லவே இல்லை. ஆஹ் நாங்க அப்படிலாம் சொல்லல. அப்ப என்ன சொன்னாரு, அது கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டா எல்லாருடைய பேங்க்லயும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுற அளவுக்கு காசு இருக்குன்னு சொன்னாராம். எப்படின்னு பாருங்க, எவ்வளவு ஹிக்குமத்தா பதில் சொல்றாங்க பாருங்க. சொல்லி கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி நீ சொல்லி விடு. இப்பயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வீடுன்னு சொல்லியிருக்காரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எல்லாரும் செத்து சுண்ணாம்பானதுக்கு அப்புறம் வீடு கட்டணும் வைங்களேன்னு சொல்லுவான். என்ன அது அப்படி சொல்லலையே, வேற எல்லாருக்கும் வீடு கட்டுற அளவுக்கு பணம் இருந்தால் வீடு கட்டலாம்னு சொன்னோம் அப்படி சொன்னாலும் சொல்லுவாங்க. அதுதான் இவர்களுடைய நிலைமையாக இருக்கின்றது என்றால், அப்ப கருப்பு பணத்தை ஒழிக்கக்கூடிய நாடகத்தை இவர்கள் அரங்கேற்றி இவர்கள் கருப்பு பண கொள்ளையர்களாக மாறிவிட்டார்கள் என்ற இந்த உண்மையை மக்கள் மத்தியில போட்டு உடைக்க வேண்டும். மக்கள் மத்தியில தெரு தெருவாக இதை கொண்டு போய் சேர்த்து இந்த மோடி என்பவர் ஆட்சி ஆண்டாரே ஆனால் இந்த நாடு சுடுகாடாகிவிடும் என்ற இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்து ஒரு நிலையை இந்த நாட்டில் உருவாக்கினால்தான் நம்ம உசுரோட வாழ முடியும் என்ற ஒரு அடிப்படை நம்ம விளங்கி கொண்டு இந்த அடிப்படையில நம்மளுடைய பிரச்சாரத்தை அமைக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாயிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.